நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் சினை மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து பால் கறை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு வந்து 3 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. சினைன்னு பார்த்துட்டிங்கன்னா 5 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. 6 பல் போட்டிருக்குதுங்க. சுழி தவறு எதுவும் இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 60,000 சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.